என்ன மாமா, இங்க என்ன பண்றீங்க?
அந்த இதய கனிக்காக தான் மாப்பிள்ள காத்துட்டு இருக்கேன்.
நீங்களுமா? எப்ப வரானாமா?
அதுக்கு தான் நம்ம சாமியார் மாமா எல்லையில நிப்பாட்டி இருக்கேன்.
ம்.
என்ன மாமா வந்துட்டானா?
இல்லப்பா, ஒரு கார் மட்டும் வருது, அதுல 5 பேர் இருக்காங்க.
அதுல கனி இருக்கானா?
அதுல கனி இல்லப்பா. ஏப்பா, ரெண்டாவது கார் வருது, அதுல 5 பேர் இருக்கா, அதுல கனி இருக்கா, கனி இருக்கா.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்பிள தலை துண்டா.
ஆ. மாமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
சாமி கூட எத்தனை பேர் வரானுங்க?
ஆக மொத்தம் 10 பேர் வர்றாங்கப்பா.
ரெண்டு வண்டியில 10 பேர் வரானுங்களா மாப்பிள?
அவங்களுக்கு அதே தான் சொல்லுங்க.
அவனுகளுக்கும் அதேதான் சாமியார்.
ஆ.
ஐயோ ஐயோ, பின்னாடி டிராக்டர்ல 50 பேர் வர்றாங்கப்பா.
என்னது 50 பேர் டிராக்டர் வரானுங்களா மாப்பிள? அவனுங்க சைடு 50 பேர், நம்ம